ஆடி மாத முதல் நாளை முன்னிட்டு லக்கியம்பட்டி மாரியம்மன் கோவிலில் சிறப்பு பூஜை, அம்மன் ஊர்வலம். Dharmapuri லக்கியம்பட்டி சாலை மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் முதல் நாளை முன்னிட்டு மாரியம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னதாக அம்மனுக்கு பால் அபிஷேகம், தயிர், குங்குமம், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு 1008 அர்ச்சனைகள் முழங்க மலர்களால் அலங்காரம் செய்து வெள்ளி கவசம் சாத்தப்பட்டு தீபாராதனைகள் காட்டப்பட்டன. இதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு பம்பை வாத்தியங்கள் மேளதாளங்கள் முழங்க அம்மன் வீதி உலாவாக லக்கியம்பட்டி முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தன. பக்தர்களுக்கு அம்மன் அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்களும் பொதுமக்களும் விழா கமிட்டி உறுப்பினர்களும் செய்திருந்தனர்.